நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் 218. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பு என்னாம். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் இணையார் தொடர்பு. இந்த பாடல் ஒரு மூன்று உவமைகளை பயன்படுத்தி இருக்கின்றது. நெருங்கி இருக்கிற தன்மைக்கு நாய் காலிலே இருக்கின்ற விரல்களையும், எந்த பயனும் இல்லாத உண்மையான தன்மை இல்லாத நட்புக்கு ஈயின் காலளவு என்கிற உவமையும், மேலோர்களுடைய நமக்கும் பிறருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நன்மை உண்டாகக்கூடிய வகையில் இருக்கின்ற உண்மையான நட்பு, அதை குறிப்பதற்கு வாய்க்கால் வழியோடி வயலிலே நீர் விளைக்கின்ற பயிர்களைப் போல என்று அந்த உவமையையும் பயன்படுத்தி நன்மைக்கு இடமில்லாதவர்களுடைய நட்பை விலக்கி தம்மை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நன்மை விளைக்கின்ற அவர்களையெல்லாம் நற்பண்பாளர்களாக மாற்றுகின்ற சான்றோர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை வழங்குகிறது இந்த பாடல். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.